மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணம் அப்படி என்ற அற்புதமான அமுதக்கடலில் நாம் ஒவ்வொரு நாளும் திளைத்து கொண்டு வருகின்றோம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றி அதனோடு மற்ற வரலாற்றுகளையும் ரொம்பவே அற்புதமாக படைத்த காவியம்தான் இந்த கந்தபுராணம். கந்தா என்றேன் வரவேண்டும், கடம்பா என்றேன் வரவேண்டும், கருணை கடலே வரவேண்டும், கதிர்காமத்துள் உறைபவனே. இப்படி முருகப்பெருமானின் புகழ் பாரத நாடு மட்டுமல்ல, லங்கை, மலேசியா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் என்று உலகம் முழுக்க முருகப்பெருமானின் புகழை போற்றும் பக்தர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி இருக்க அது மட்டுமா, முருகப்பெருமானை தமிழுக்கான கடவுள் என்றும் போற்றுகிறோம். ஏன், அவனை தமிழ் துறையின் தலைவனாக மதுரையம்பதியில் இருந்திருக்கின்றான். அதனால நம்ம எல்லாருமே கந்தபுராணம் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது பாடல் பாடலா தெரியலனா கூட கம்பராமாயணத்தை பற்றி எந்த அளவு நமக்கு தெரியுமோ அந்த அளவிலாவது நம்ம கந்தபுராணத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு நாம் அனைவரும் இருக்க வேண்டும். முதலில் பிள்ளையாரை வணங்கி இந்த அடுத்த தொடர்ச்சியை நாம் ரசிப்போம். திகடச் சக்கர செம்முகம் ஐந்துளான், சகடச் சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவாம். விகடச் சக்கர விநாயகரை வணங்குகின்றோம். நிரம்ப அதற்கான அற்புத அற்புத பொருளுரைகளை கண்டோம். இப்ப இந்த கந்தபுராணத்தை படித்தால் என்ன கிடைக்கும் என்றால், இந்திரராகி பார்மேல் இந்திர வாழ்க்கை, தேவலோக வாழ்க்கை, அதுவும் உலகத்திலிருந்தே அனுபவிக்கலாம். பார்மேல் இன்பமுற்று இனிது மேவி சிந்தையில் நினைந்த முற்றி சிவகதி அதனிற் சேர்வர் அந்தமில் அவுணர் தங்கள் அடல் கெட முனிந்த செவ்வேள் கந்தவேள் புராணம் தன்னை காதலித்து ஓதுவாரே. யாரெல்லாம் அன்பு ஒழுகி முருகன் பால் கண்ணீர் சிந்தி பாடுகிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக முருகப்பெருமான் இந்திர வாழ்க்கையை வானுலகத்தில் அல்ல, இந்த பூ உலகத்திலேயே தருவான். இதுதான் இந்த நூல் பயன் என்பதை கச்சியப்பர் பாயிரம் அப்படின்ற அந்த பகுதியில சொல்றார். இந்த பாயிரத்தில் இன்று அடியேன் சொல்லவிருக்கும் அற்புதமான பாடல் என்னன்னா, நிரம்ப சைவ கூட்டங்களில் பாடப்படும் ஒரு பாடல். நிறைய பேருக்கு இந்த பாட்டு தெரியும், ஆனா இது கந்த புராணத்தில் தான் இருக்கிறது என்பதே தெரியாது. அது மாதிரி நமக்கு நிறைய விஷயங்கள் இது யார் எழுதினதுன்னு தெரியாது. ஆனா அடிக்கடி அடிக்கடி இந்த பாடலை நம்ம எந்த இடத்திலெல்லாம் சைவ கூட்டங்கள் நடக்கின்றதோ பாராயணம் செய்கின்றோம். நான் பாடல் சொன்னா இந்த பாடலா அப்படின்னு உங்களுக்கே தோன்றிவிடும். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அப்படின்ற ஒரு அற்புதமான பாடல். அதாவது எந்த ஒரு நூலாசிரியர் ஆகட்டும், பாவை இலக்கணத்தை கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு இடத்திலும் அவர்கள் தனக்காக மட்டும் வேண்டுவதில்லை, உலக நன்மைக்காக பொது நோக்கோடு தான் வேண்டிக் கொள்கிறார்கள். பாவை இலக்கணத்தில் கூட தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து. பாவை இலக்கணம்னா நம்ம என்ன நினைச்சுப்போம், ஒரு பொண்ணா இருக்கிறவ அழகா வயது வந்த உடனே அந்த பாவை நோன்பு இருந்து நல்ல கணவன் வர வேண்டும் என்று வேண்டுவது அப்படின்றத தான் நம்ம நினைப்போம். ஆனா அதுவல்ல, அந்த பாவை நோன்பு என்பதே ஒரு மகத்தான குறிக்கோளோடு இருக்கின்றது. பொது நோக்கோடு நாடு நன்றாக இருந்தால் வீடு நன்றாக இருக்கும், வீட்டில் இருக்கும் நான் நல்ல கணவரின் கரம் பிடித்து வாழ வேண்டும் என்ற அற்புத கொள்கையுடைய ஒரு அழகான நோக்குடையதுதான் பாவை நோன்பு. இப்ப நம்முடைய நூலாசிரியர் கச்சியப்பர் எவ்வளவு அழகா எழுதுறார் பாருங்க. வான்முகில் வழாது பெய்க. நிறைய பேர் வழாதுன்னுவாங்க. வழாதுனா பொய் சொல்லாமல் பொய்க்காமல் பெய்ய வேண்டும். மழை வரும், வரா மாதிரி இருக்கு, ஆனா வரல. சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மழை இருக்கும், ஆனா சில வருஷம் மழையே இருக்காது. அப்படி இருக்கக்கூடாது. மழை என்பது முக்காலத்தில் மாதம் மூன்று முறை பெய்ய வேண்டுமாம். ஒன்று அரசனுக்காக, ஒன்று நல்ல சான்றோர்களுக்காக, இன்னொன்று குடிமக்களுக்காக. இந்த வான்முகில் எப்படி பெய்ய வேண்டும்? பொய்க்காமல் வழாது பெய்ய வேண்டும். மலிவளம் சுரக்க, எவ்வளோ அழகா சொல்றார் பாருங்க. மலிவளம் என்றால் ஒன்று தானியங்களை கொள்ளலாம், இன்னொன்று கனிம வளங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆங்கிலத்துல சொல்லணும்னா மினரல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த கனிம வளங்களும் ஒரு வளமான தேசத்திற்கு முக்கியம். தாது பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் முக்கியம். அப்படியும் நல்ல மலி வளம், வளம்னா செழுமை, மலினா மலிவா கிடைக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்ப நிரம்ப கிடைக்கிறது தான் மலிவா கிடைக்குதுன்னு சொல்லுவோம். இதே வார்த்தையை சம்பந்தர் கூட நிறைய இடத்துல பிரயோகம் பண்றாரு. அதுல பாத்தீங்கன்னா மயிலையில வரக்கூடிய திருமுறை அந்த திருப்பதிகத்துல கூட ரொம்ப அழகா அவர் சொல்வாரு, அவ்வளவு மலிவா நிறைய ஆஹ் நிகழ்ச்சிகள் எல்லாம் மயிலையில அந்த காலத்திலேயே நடந்தது அப்படின்ற பொருளோட பாடியிருக்காரு. அப்ப மலினா ரொம்பவே நிறைய கிடைக்கிற அப்படின்ற பொருள். மலி வளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. பாருங்க, நல்லா மழை வருது, நல்லா பயிரெல்லாம் வளருது, கனிமங்கள் வளருது.
மன்னன் நல்லவனா இருக்கணும். ஒரு சர்வாதிகாரியா இருந்தா இதெல்லாம் நம்மளால அனுபவிக்க முடியுமா? முடியாது. அடுத்தது பாருங்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க. நல்ல தர்ம நெறியோடு அறநெறியோடு மன்னன் ஆள வேண்டும். அடுத்தது குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நல்ல மழை, நல்ல வளம், நல்ல மன்னன். அப்ப எப்படி இருப்பாங்கன்னா ஊரில் இருக்கும் மக்கள் யாவரும் நல்ல நிரம்ப வளங்களோடு இருப்பார்கள். குறைவிலாத உயிர்கள் வாழ்க. அது எவ்வளவு விஷயம். இது கிடைக்கணும் அது கிடைக்கணும்னு சொல்லலை. என்னுடைய வேண்டுதல் உங்களுடைய வேண்டுதல்களாக இல்லாமல் இருக்கலாம். அவரவருக்கு அவரவருடைய வேண்டுதல்கள் எவ்வளவு முக்கியத்துவம். அதனால குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணான்னு நம்ம ராஜாஜி அவர்கள் பாடியிருப்பார். குறை அவரவர்களுக்கு என்னவோ அதை தீர்ப்பான் இறைவன். அது மாதிரி நோக்கோடு அதற்கெல்லாம் முந்தைய வாழ்ந்த சான்றோர் நம்முடைய கச்சியப்ப ரொம்ப அழகா சொல்றாரு, குறைவிலாது உயிர்கள் வாழ்க. என்ன ஒரு பொது நோக்கான வேண்டுதல் இல்லையா? எனக்கு வேண்டும் எனக்கு வேண்டும் என்பதை தாண்டி மற்றவர்களுக்கு என வேண்டுவது தானே ஒரு அற்புதமான செயல். இறைவன் கூட பார்ப்பாராம், யார் இது எனக்கு எனக்குன்னு கேட்கிற இந்த கூட்டத்துல அந்த உயிருக்கு இந்த உயிருக்கு நமக்கு என்று பொது நோக்கோடு வேண்டுவது அப்படின்னு இறைவன் திரும்பி பார்ப்பாராம். அந்த சமயத்துல நமக்கான வேண்டுதலை சொல்லிடணுமா. அதனால குறைவில்லாத உயிர்கள் வாழ்க அப்படின்றத நீங்க எந்த இறைவனிடத்தில் போய் சென்றாலும் இந்த ஒரு வேண்டுதலை முதலில் வைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இறைவனின் கடைக்கண் பார்வை என்ன, முழு பார்வையும் நம்மீது பதியும் என்ற அற்புத சிந்தனையோடு இந்த மட்டிலும் அடியேன் கந்தபுராணத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.